அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இது எப்படி தெரியுமா?
அதுக்கப்புறம் இப்ப போயிட்டு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு வெடி போட ஆரம்பிக்க போறோம்.
கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. மழை மட்டும் அடிக்காம இருந்தா நல்லா இருக்கும். உட்காந்து கேரம் போர்டில் ஆடிட்டு இருக்காங்க. யா முதல் வெடி சாட்டை வெடியா? சாட்டை எடுத்து நாட்டை கால் கால் புத்துரும், அது மிச்சம்.
வெடி வெடிக்க வேணாம், உள்ள போங்க.
அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இது எப்படி தெரியுமா இருக்கு? இப்போ நான் ஆகாஷ்ங்கிற பேரை சாப்பிட போறேன்.
டாப் நாச்சா இருக்கு. அது மாதிரி இருக்கா? இல்ல,
ஆமா, இந்த வருஷம் வெடியெல்லாம் ரொம்ப கம்மி. அதனாலதான் vlog எடுப்போமா வேண்டாமான்னு யோசிச்சு கரெக்டா 4 மணிக்கு vlog எடுக்க ஸ்டார்ட் பண்றோம்.
5 மணி.
5 மணி நைட்டு தான் நாங்க வெடி போடுவோம்.
5 மணி.
அதனால இப்போ vlog எடுக்கிறோம்.
வெடி அப்படியே 1008 இருக்கு வீட்டுல.
எனக்கு வந்து 2 பாக்ஸ் கம்பி மத்தாப்பு இருந்தாலே போதும்.
அதெல்லாம் நல்லா இருக்கும்.
காலையில எல்லாம் வீடியோ எடுத்தோம், கொஞ்சோண்டு வெடி போட்டோம்.
அப்புறம் எங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்.
வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் சுதன் கூட போயிட்டு என்ன சாப்பிட்டோம்?
வேஃபிள்.
வேஃபிள்ஸ் சாப்பிட்டு சாக்லேட் காஃபி என்னது?
வேஃபிள்ஸ் சாப்பிட்டுட்டு
ஓ, அப்ப சாக்லேட் காஃபி வேஃபிள்ஸ் கிடையாதா?
ஆஹா, ஆமா, டார்க் சாக்லேட் காஃபி குடிச்சிட்டு டார்க் சாக்லேட் ஷேக் அது குடிச்சிட்டு இப்ப வந்து நாங்க வந்து தென் திருப்பேரை போயிட்டு இருக்கோம்.
சாக்லேட் காஃபியா அது டெய்ரி மில்க மிக்ஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு ஷேக்.
அங்க போயிட்டு
எல்லாத்தையும் குடிச்சிட்டு குடிச்சிட்டுன்றீங்க, எல்லாம் டேஸ்ட் மட்டும் பார்த்தோம். எனக்கு
டேஸ்ட் மட்டும் பாச்சு, டேஸ்ட் மட்டும் பாத்து.
அதுவே பிடிக்கல யாருக்கும்.
ஆமா, அதுக்கப்புறம் இப்ப போயிட்டு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு வெடி போட ஆரம்பிக்க போறோம்.
ஆமா, இன்னொரு காஸ்டியூம் வேற இருக்கோ?
தீபாவளி காஸ்டியூம்.
எஸ்,
இன்னொரு காஸ்டியூம் வேற இருக்குல்ல?
ஆமா,
ஆமா, பிளாக் ஷர்ட்.
இந்த ஷர்ட் இந்த பேண்ட் நல்லா இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்கன்னு சொல்லி என்ன ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஆனா நேர்ல உண்மைக்குமே சூப்பரா இருக்கு.
நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிட்டாங்க, என்னது டக்கின் பண்ணாதீங்க நல்லா இல்லைன்னாங்க.
நேர்ல வந்து பாருங்களேன் ப்ளீஸ்.
அப்புறம் ஃபார்மல்ஸ் உனக்கு செட் ஆகலடா அப்படின்னாங்க. டிப்ரெஷன் பண்ணிட்டாங்க.
நல்லா இருந்துச்சுப்பா, உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு.
ஒல்லியா இருக்கிற எனக்கே கரெக்டா தான் இருக்கு.
நானு, சுதனு, ராஜேஷ் எல்லாருமே ஒரே காஸ்டியூம் இன்னைக்கு.
ஆமா, ஆனா
நாங்க சீக்கிரமா நான் ராஜேஷ்லாம் எடுத்த போட்டோ போஸ்ட். ஐயோ போட்டோ எடுக்கணும்னு நினைச்சோம்ல சுதன் கூட.
அன்பார்ச்சுனேட்லி சுதன் கூட போட்டோ எடுக்க முடியல. பட் ஏதாவது ஒரு ஈவெண்ட்டுக்கு போகும்போது எல்லாரும் ஒரே ட்ரெஸ் போட்டுக்க சொல்லிக்கலாம்.
கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. மழை மட்டும் அடிக்காம இருந்தா நல்லா இருக்கும். இன்னைக்கும் எங்களுக்கு கிரிக்கெட் மேட்ச் இருந்துச்சு, ஆனா எங்களால போக முடியாம போச்சு.
தீபாவளி அன்னைக்கு கிரிக்கெட்
ஆனா போகல,
போக கூடாது இன்னைக்கு.
வெடி போடாம உக்காந்து கேரம் போர்டில் ஆடிட்டு இருக்காங்க.
ஏமாத்துறானே.
யாரு இல்ல உங்களை ஒருத்தர் ஏமாத்த முடியுமால?
பயங்கரமா ஏமாத்துறானு, பயங்கரமா ஏமாத்துறானு.
அடிக்கும் போது கையை மறைக்கான்.
ராஜேஷ்லாம் பச்சை போய் சொல்றான்.
காமாட்சி அம்மன் விளக்கு.
காமாட்சி உனக்கு
ம் ஆ முதல் வெடி சாட்டை வெடியா?
சாட்டை வெடி
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
ஆறு ஃபர்ஸ்ட் புஸ்வானு.
நாங்கள் வந்து வெடியெலாம் வைக்க வேணாம்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ளே கேரம் போர்டு ஆடிட்டு இருக்கானுங்க. இந்த அம்மாவை சொன்னால் கேட்காம நான் வெடி வச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
நான் அட் டைம்ல ரெண்டு புஸ்.
இருக்கிறதே கொஞ்சம் வெடி தான், நீங்கள் ரெண்டு ரெண்டாக வச்சிங்கன்னா மொத்தமாக முடிஞ்சு போகும். அங்கே போய் அந்த திண்டில் உட்காந்துக்குங்க. என்ன இதுக்கு பயப்படுற மாதிரி இருக்கு? ஆ என்ன வெடிச்சிட்டு
இப்படி
என்ன தரசக்கரம் அதுக்குள்ள முடிஞ்சு போச்சு.
என்ன இப்படி போயிடுச்சு? இது என்ன நினைச்சு நினைச்சு வருது. திரும்பி சுத்துமா?
தெரியலையப்பா. தானே பக்கத்துல நில்லு. தெரிய மாட்டாப்பா, சைடுல தான் தெரியும்.
சரி அப்போ ஒண்ணு மட்டும் கையில எடுக்காதீங்க. கண்டுபடுது. போட போறேன் சாட்டைய. கம்பி மட்டும்.
இந்த இது இது இது
இதுக்கு அதுக்கு எதை பத்த வைக்கலாம்?
பரவாயில்ல.
இல்ல பொறுத்துறது தீப்பெட்டி வேண்டாமா?
போயிட்டு மாடியே போயிட்டே. ஆமா. வேற வேற வேற.
அடுத்து இது இது போடுங்க.
இது என்ன?
தெரியல, வெடிதான்.
கீழே போடு.
வெடிக்கிட்ட வந்துச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சது. வெடிக்கிட்ட வந்துச்சுன்னா எல்லாமே டப்பு டப்புன்னு போயிரும்.
என்னடா இது?
வந்து வைக்காதீங்க. சுர்ருன்னு போகும்போது இப்படிதான் கையில வச்சு விளையாடுவாங்க.
நிக்க மாட்டேங்குது.
வேணாம்.
எப்பா நீங்க வெடிய வெடிக்க வேணாம், உள்ள போங்க.
கால் கால் புத்துரும், அது மிச்சிடும்.
நீங்க வெடி வெடிக்க வேணாம், உள்ள போங்க.
எப்பா
எப்பா வெடிய
ஏன்னா நான் சொல்றேன் கேளுங்க, வா எங்க வாய. அம்மா கூட இங்க உட்காந்துக்கோ மேலே ஏறி.
இப்படி உட்காரு, மேல உட்காரு.
இல்ல
ஐயோ, மிதிச்சிட்டேன்.
ஓய்.
வெடி எங்களுக்கு சாதகமா இருக்கு. உள்ள வந்து வெடிக்க கூடாதுன்னு சொல்லுது.
இறங்குறது ரெடியா இருக்கா?
கம்பி மத்தாப்பு போடணும் அடுத்து.
என்னடா இப்படி செத்துட்டு?
ம்.
செருப்பு, என் புது செருப்பு கிடக்கு. ஐயோ, என்ன இப்படி சுத்துது?
காலை வச்சுடாத அதுல.
பைத்தியக்காரி.
ஏய், போய் கொளுத்துது. ஐயோ, கொளுத்துது கொளுத்துது.
கம்பி பத்தாப்பி அப்படி.
என்னடா இது? என்னடா இது?
வருது வருது.
ஃபிளாஷ் அடிக்குது பாரு, ஃபிளாஷ் அடிக்குது பாரு. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஃபிளாஷ் போடு. அங்க அங்க கேமரா போடு.
ஹாப்பி தீபாவளி.
ஆ என்னது?
வேற எங்க போனீங்க?
ஏ வெடி இல்லண்ணே.
ஓகே, அடுத்த வெடி கையில இருக்கு.
என்ன வெடி?
சின்சான் வெடி.
ஆனே பண்ணல நினைக்கிறேன்.
சின்சான் வெடியா?
ஆ
கோபுறாங்க, சென்னையிலேருந்து வந்தாங்க.
மருந்தா இருக்கு, பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல, நம்ம விட்டா ஃபோன் எடுப்பா, ஒரு ஃபோட்டோ எடுப்பா. நான் சொன்னா நம்ப மாட்டேங்காங்க. எங்கள் ஊருக்காரங்க பக்கத்துக்காரங்க நம்ப மாட்டேங்காங்க. ஃபோட்டோ உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
இப்போ பார்த்த மாதிரி ஞாபகம் பார்த்தாங்க.
ஆ நம்ம லாஸ்ட் கேமரா ஃபோட்டோ எடுப்பா. அண்ணா இதில் ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, வீடியோ கவர்
ஆமாம், இது வீடியோ, vlog எடுத்துட்டு நான் இப்போ சின்சான் வெடி வைக்க போகிறேன்.
ஆ சார்.
சின்சான் ஃபேன்ஸ் யாராவது இருந்தால் கமெண்ட்.
வையுங்க மாப்பிள.
என்ன பண்ணுவார் சின்சான் தெரியல.
ஊசிமணி பாசிமணி வாங்க வந்திருக்கோம் சாமியோ.
சின்சான் கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் பிடிக்காரு. என்ன சின்சான் அப்புறம் ஒரு வண்டர் போட்ட மாதிரிலாம் இருக்கு.
இங்க பாருங்க.
ஐயோ
என்ன அவ்வளவுதானா? இப்ப இன்னொரு பென்சில் டக்கு.
இல்லை,
மாப்பிள ஒருத்தர் நம்ம ஐட்டம் மாப்பிள மாட்டிருக்கான். இவன்கிட்ட பிரச்சனையே அதான், எப்போ பிடிச்சானே தெரியாது. மாப்பிள அடுத்து ஒன்று இதை வைக்கிறேன்.
ம்,
ஓ எப்போ இதுல போடக்கூடாதுப்பா
அது நான் போடல. இது இதுல எதுவுமே செருப்போட வந்தாங்க. நான் சொல்றேன், செருப்பு போட்டுக்கோங்க.
மாப்பிள. இப்போ ஒன்று வைக்கிறேன், அந்த புகையிலேருந்து உள்ள வெளில வர சரியா?
இது அந்த புகையிலேருந்து உள்ளேருந்து வெளியே வரப்படியா?
ஆமா, அது வரைக்கும் ரெக்கார்ட் போட்டுக்கோ.
எப்படில
இல்லை இல்லை, நீ அங்கேயே வை, நான் அங்கே வந்து
அது எதுக்குல எனக்கு நேராக வச்சிருக்க?
ஐயோ என்ன புகை, ஐயோ என்ன புகை. ஏமாத்துறானே.
அப்படியே செருப்பு வலிக்கு தான் உழ போறேன்னு நினைக்கிறேன். இது வெடிக்குமோ?
அது வெடிக்கும். அது டப்பாவை எடுத்து அங்கிட்டு போடுங்க.
பூண்டு வெடியா?
பூண்டு வெடிலாம் இல்ல அது.
ஏ நானே இங்க வந்து நில்லு உட்காருதுண்ணா. ஏய் சூப்பரா இருக்குதுண்ணா.
ஃபினிஷ். இப்ப நான் பாம்பு மாத்திரை வைக்க போறேன்.
ஆ பாமாத்திரை எப்படியோ விடணும்னு சொன்னீங்களே, அதுக்கு ஒரு ஸ்கீம் இருக்கு நீங்களே எப்படி?
இது வந்து இப்படி வரிசையாலாம் வைக்க கூடாது, நெட்டமா வைக்க கூடாது. பாருங்க எப்படி குண்டு குண்டுன்னு வரும்.
ம் பாம்பு மாத்திரை என்ன?
பாம்பு மாத்திரை கூட ஒரு 4-5 மாத்திரை, பாம்பு மாத்திரை கூட ஒரு 4-5 மாத்திரை போட்டு அது பாம்பு மாத்திரை
அங்க பாருல, அதை எடுல.
ஆடு பாவி,
நினைச்சேன். ஆனா அது பாம்பு மாத்திரை இல்ல போல. ஆனா அது பாம்பு மாத்திரை இல்ல போல.
அட கண்ணு தெரியாதவள, ஒன்ன நம்பி பக்கத்துல உட்காந்தேன் பாரு.
அது பாம்பு மாத்திரை தான்ல.
ஐயோ, இங்க பாருங்க எப்படி தனித்தனி பாம்பா வருதா?
ம் பாம்பு மாத்திரம் சொல்லி இப்போ காலி பண்ணி போய் உள்ள.
அப்படிலாம் வாசல்ல போட்டுருணும்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே தான் அணுகுண்டுலாம் இருந்துச்சு.
இங்க பாருங்க உங்களோட பாம்பு எப்படி இருந்துச்சு, என் பாம்பு பாருங்க எவ்வளவு நீட்டா ஒன்னொன்னா.
இல்லை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே பெரிய அணுகுண்டுலாம் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
பக்கத்துல விழுந்திருந்தா
ஆமா
வெடிச்சிருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்?
அவ்வளவுதான்.
எல்லாம் முடிஞ்சுல, ஓவர் தான். அதுக்குள்ள
தீபாவளி.
இன்னொரு கண்மத்தம் கொடுங்க.
என்ன அது வீசணும் மாப்பிள்ள இப்ப நல்லா இருக்கு.
நீங்க வீசணும்னே கரையும் போது என்ன கதை?
இப்போ போட்டிருக்கணும் அவ்வளோத்தையும்.
ம் ஹாப்பி தீபாவளி. தீபாவளி ஒரு வழி.
எனக்கு
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி அஜய். இது வந்து எழுதப்படாத விதி. தீபாவளி முடிஞ்சாலும் இந்த பிஜிலி வெடி மட்டும் மிச்சம் இருக்கிறது குறையவே குறையாது. நாங்க வாங்கினதே
நாங்க கார்த்திகைக்கு போடுவோம்.
போடு.
The end of Deepavali.